இப்போது ஒரு வாஸ்து நிபுணர் வந்து எந்த வீட்டுக்கு போனாலும் நல்லது தான் நடக்கணுங்கிறது என்னுடைய கட்சி. வீட்டை வித்துரு இல்லை மாற்று அப்படிங்கிறத வந்து முடிந்த வரையிலும் தவிர்க்கணும் அந்த வார்த்தைகளை. ஏன்னா இத்தனை நாள் அந்த வீடு தான் காப்பாற்றிட்டு இருக்கு, இப்போவும் அதுதான் காப்பாற்றிட்டு இருக்கு. அப்போது அந்த வீட்டை நீங்கள் வித்துருன்னு சொன்னீங்கன்னா அந்த வீட்டுக்கு அது கேட்கும், அது துன்பத்தில் ஆழ்ந்து போகும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு புதிய வீடு கிடைக்கிறது உங்களுக்கு இன்னும் தாமதமாகும். எந்த வாஸ்து நிபுணர் வந்து வீடை வித்துருன்னு சொல்கிறானோ அந்த வீடை விற்கவே முடியறதில்லை. எந்த வாஸ்து நிபுணர் வந்து அந்த வீட்டை வந்து மாற்றுங்கன்னு சொல்கிறானோ அந்த வீட்டை மாற்றவே முடியறதில்லை. ஏன்னா அந்த வீட்டுக்கு ஒரு சங்கல்பம் இருக்கும்.
ம்.
நம்மளை விட வீடு அதிக நாள் வாழ்கிறது இல்லையா? இது என் தாத்தா வீடு, முப்பாட்டன் வீடுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ இருந்து அந்த வீட்டினுடைய உறுதித்தன்மை, நிலைப்புத்தன்மை. ஏன்னா அந்த வீடு வந்து நீங்கள் சொத்தாக நினைக்கிறீங்க, ஆனால் அது சொத்து மட்டுமல்ல, அந்த வீடு தான் உங்கள் தலைவிதி. ஆண்டவன் தலையில் இப்படி எழுதிவிட்டானே என்று நீங்கள் சொல்வது வந்து இதைத்தான் சொல்கிறீர்கள். அப்போ ஒரு வாஸ்து நிபுணர் ஒரு வீட்டுக்கு போகும்போது வரக்கூடிய சகுனங்களை தெளிந்து, அதாவது அதை புரிந்து தெளிந்து அதை அந்த குடும்பத்துக்கு சொல்லும்போது பக்குவமாக சொல்லணும். இப்போ பிறருடைய அனுபவம்.